மாமா ஹாய் மாமா, அம்மா ஹாய் மாமா. அன்றும் இன்றும் மாமா, நாங்கள் இப்போ சந்திக்கிற மழையும் உங்கள் காலத்தில் இருக்கும்ல அந்த மழையும், நீங்கள் எப்படி இருப்பீங்க கிராமத்தில் வந்து?
காலத்தில் இருக்கிற மழை நல்ல மழை. சாக்கை போட்டுட்டு தான் மேலே போட்டுட்டு ரோடுக்கு போவோம். இப்படி அதெல்லாம் மழை தண்ணி சிந்தாது. அப்புறம் தாழங்கொடை எடுத்துட்டு போவோம். அது தாழங்கொடையை பிடிக்க முடியாது. காற்று அடிக்கும்போது தூக்கி கை வீசும். ஆனால் கனம் பார்த்தா ஒரு 10 கிலோ வெயிட்டு மாதிரி இருக்கும் தாழங்கொடை. தாழங்கொடை பிடிச்சி தான் எங்கே போனாலும் போவோம். அப்போ அதெல்லாம் வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க தாழங்கொடையை. ஐயர் கொடை தொட அப்படின்வாங்க.
தாழங்கொடைனா என்ன?
தாழங்கொடை இந்த இது வரும், அது ஒரு தாழம்பூ இருக்குல்ல, அது அதனுடைய எதழ்.
ஓ, பெருசாக இருக்குமா? எவ்வளோ இருக்கும் வெயிட்டு?
வெயிட்டு அந்த கொடை வெயிட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு 20 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
4 கூழ்வாயிலையும் தண்ணி வரும். ஓவராக மழை பெஞ்சா தண்ணி.
கூழ்வாயா?
ஆ, ஓடு.
ஆ, கூடலவா.
கூடலவா. அந்த 4 ஓடுலேயும் தண்ணி கொட்டும். அதில் தான் தண்ணி பிடிச்சி வச்சுப்போம். துணியை போட்டு வடிகட்டிடும். குடிக்க நல்லா கல்கண்டாட்டம் இருக்கும். 4 கூழ்வாயில் தண்ணி வரும், குடிப்போம்.
அப்புறம் என்னென்னலாம் பண்ணுவீங்க மழை வந்தால் என்ன பண்ணுவீங்க?
வந்தால் இது மாதிரி ஜாலியாக வாசலை இப்போ சாக்கை கோழியை மடித்து தள்ள போட்டுப்போம். அதுதான் எங்கே போனாலும் இன்னும் ஊருக்கு போனால் அது போட்டு அது சாக்கை தான் போட்டு போவோம்.
சாக்குனா சக்கரை கோணியா?
கோழி.
சக்கரை கோணியா?
சக்கரை சக்கரை கோழி, அது ஒரு கோழி, யூரியா கோழி.
சக்கரை கோணி. இந்த கோணி இப்போ இந்த பைசாக்கெல்லாம் வர கோணி.
அந்த பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர் இருக்கும். அதை மடக்கி குள்ளா மாதிரி போட்டுட்டு எங்கே போனாலும் போவோம். ஒரு பெரிய பெரிய விஷயம் கல்யாணத்துக்கு போனால் கூட அந்த கோழி தான் எடுத்து போவோம். அதை ஜாக்கிரதையாக கண்ணு விட்டா வச்சுருப்பான். அது அதுக்கு அதை திருடுறதுக்கு ஒருத்தன் வருவான்.
அதை அப்புறம் எடுத்துன்னு வந்துடுவீங்களா?
அப்புறம் உதவிட்டு எடுத்து வந்து காய வச்சு கொடுப்போம். அந்த ஒரு கோழியை காணாடிச்சிட்டோம்னா எங்கள் அப்பா உள்ள விட மாட்டார். என்ன விலை தெரியுமா அது? கண்ணாமண்ணா கேட்டாரு எல்லாம் கேட்பாரு.
ஆமாம், இப்போ.